வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா நெல் பயிருக்கு 75 முதல் 115 தூர்கள் வெடிக்க மூன்றாம் நாள், அதே போல் நடுவு நட்ட மூன்றாம் நாள் என்ன உரம் கொடுக்கலாம் அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நம்ம ஒன்றும் அதிகப்படியான வீடியோ போட போகிறதில்ல, ஒரு ஷார்ட்டான வீடியோ தான் போடுவோம். ஏன்னா நீங்கள் வீடியோ முழுமையாக பார்த்தா தான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரன்றது உங்களுக்கு முழுமையாக தெரியும். சரி விவசாயிகளே, இது முழுமையாக போய் பார்ப்போம். இப்போ நான் ஆல்ரெடி ஏற்கனவே ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன், குருவைக்கு ஏற்ற குண்டு நெல் ரகங்கள் அப்படின்னு. அதை வந்து நான் தேர்ந்தெடுத்து தான் போட்டிருக்கேன். அது உங்களுக்கு அதிகப்படியான மகசூல் வந்து கிடைக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அதை வந்து நான் தேர்ந்தெடுத்து தான் நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். இப்போ நான் சொன்ன அடுத்தடுத்த வீடியோ போடுவேன் அப்படின்னு, இந்த குருவைக்கு நீங்கள் இப்போ ஒரு நடவு நட்டுட்டிங்கன்னா மூன்றாம் நாள் நீங்கள் என்ன உரம் போடணும் அப்படின்றத குருவை விவசாயிகள் நான் சொல்கிறத கண்டிப்பாக பின்பற்றுங்க. ஏன்னா இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வறட்சி வந்து அதிகமாக இருக்கும். இந்த வறட்சியில் பயிர்கள் வந்து டக்குன்னு வேர் பிடிக்கணும், பச்சை பிடிக்கணும், நல்லா தூர் கட்டணும். அதுக்காக தான் நான் வந்து உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ முதல் உரம் என்ன போடணும், முதல் மருந்து என்ன அடிக்கணும், களைக்கொல்லி என்ன அடிக்கணும்னு நான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நான் போட போகிறேன். சரி விவசாயிகளே, இப்போ வந்து நீங்கள் நடவு நட்டுட்டீங்க. நடவு நட்டுட்டிங்கன்னா நீங்கள் முதல்ல போடக்கூடிய உரங்கள் என்ன உரங்கள்னால் ஜிங்க் தாங்க. ஏன்னா பயிர் வந்து முதல்ல முதல் கட்ட ஊட்டச்சத்து என்ன தேவை பயிர்களுக்குன்னா ஜிங்க் தாங்க. அதுக்கு மிக மிக முக்கியமான ஊட்டச்சத்து. அந்த காலத்தில் விவசாயிகள்லாம் அதை பயன்படுத்தினாங்க. ஆனால் இப்போ இருக்கிற விவசாயிகள் அதை நம்ம வந்து பயன்படுத்துறதில்ல. அதனால் ஜிங்க்குன்றது மிகவும் பயிருக்கு முக்கியமானதுங்க. வேர் வளர்ச்சிக்கும், பயிர் டக்குன்னு பச்சை பிடிக்கிறதுக்கும், அதே மாதிரி நல்ல ஒரு வளர்ச்சியை தூண்டுறதுக்கும், அதேமாரி இந்த வேர் அழுகல் தண்டு அழுகல்லாம் எதிர்த்து வளர்கிறதுக்கும் இந்த ஜிங்க் வந்து ரொம்ப வந்து முக்கியங்க. அதேமாரி பயிர் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மஞ்சளாக சோகம்லாம் அப்படியே மஞ்சளாக மாறும். இளம் பயிர்லேயே பார்த்திங்கன்னா பயிர் கிளம்பாது, அப்படியே மஞ்சளாக அப்படியே குருத்துலாம் அப்படியே மஞ்சளாக மாறும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜிங்கோட குறைபாடு தாங்க. நீங்கள் நடவு நட்ட விவசாயிகள் 3லேருந்து ஒரு 5 நாளுக்குள்ளே ஆரம்பத்திலே இந்த ஜிங்கை நீங்கள் போட்டிங்கன்னா அது ஜிங்கை தான் டக்குன்னு அது எடுத்துக்கும். ஏன்னா அது முதற்கட்ட ஊட்டச்சத்து வந்து அதுக்கு ஜிங்க்கு தான் தேவை. நீங்கள் இதை கொடுக்கும்போது பயிரோட வளர்ச்சியே நல்லா இருக்கும். ஜிங்க் கொடுத்த வயலுக்கும் கொடுக்காத வயலுக்கும் நல்ல வித்தியாசம் தெரியும். நீங்கள் அதை கொடுத்துருக்கீங்கன்னா பக்கத்து வயலுக்கும் உங்கள் வயலுக்கும் நல்ல வித்தியாசம் தெரியும். உங்களுது டக்குன்னு பச்சை கட்டும். அதே பார்த்தீங்கன்னா மிஷின் வச்சு நடவு நட்டுருப்பீங்க, உங்களுதெல்லாம் பார்த்தீங்கன்னா பயிர் அவ்வளோ சீக்கிரம் கிளம்பாது, கரையும். அதனால் நீங்கள் இந்த ஜிங்க் கொடுக்கறதுனால பயிர் உடனே வேர் பிடிச்சி பச்சை கட்டி உங்களுக்கு நல்லா வளரும் விவசாயிகளே. அதே போல் அடுத்த உரம் 15ஆம் நாள் என்ன உரம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் அடுத்த வீடியோவாக நான் உங்களுக்கு போடுறேன். என்ன சார் பிரித்து பிரித்து போடுறீங்கன்னா, ஏன்னா விவசாயிகள் சில பேர் நீங்கள் என்ன விஷயம் சொல்ல வரீங்களோ ஷார்ட்டாக சொல்லுங்கன்றாங்க. அதனால் நம்ம வந்து இந்த வீடியோவில் ஷார்ட்டாக இதை தான் சொல்லியிருக்கோம். நடவு நட்ட விவசாயிகள் மூணாம் நாள் கண்டிப்பாக நீங்கள் ஜிங்க் போடுங்க. சரி, எவ்வளோ போடுறது, இதனோட அளவு என்ன அப்படின்னீங்கன்னா 10 கிலோ, 8 to 10 kilo, minimum 8 kilo குறையாதீங்க. ஒரு ஏக்கருக்கு 8 to 10 kilo. இதில் இது வந்து இதோட ஒரு 15 கிலோ மணல், இல்லை மணல் கிடைக்கல அப்படின்னா எம்சாண்டை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். எம்சாண்ட் இல்லை மணல், இதனோட எந்த கெமிக்கலையும் நீங்கள் கலக்கக்கூடாது, வேறு எதையுமே நீங்கள் கலந்து போடக்கூடாது. ஒன்லி மணல் இல்லை எம்சாண்டு. சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ பற்றி கருத்துக்கள் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்தடுத்த வீடியோவில் முதல் மருந்து என்ன அடிக்கலாம், முதல் உரம் இதை பற்றி போடுறேன். நன்றி விவசாயிகளே.